கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு எழுபத்தி ரெண்டு வயது இசை மேதை தன்னுடைய அனுபவங்களை குறித்து ஒரு மேடையிலே பகிர்ந்து கொண்டார். தான் எட்டு வயதாக இருக்கும்போது தன்னுடைய கிராமத்துக்கு அருகிலான பட்டணத்திலே ஒரு மிகப்பெரிய கச்சேரி நடந்தது. அதை ஒரு பெரிய இசை மேதை நடத்தினார். அவரை பார்ப்பதற்காக எங்களுடைய இசைப்பள்ளியிலிருந்து நானும் சென்றிருந்தேன். அவர் என்னை தற்செயலாக பார்த்தவுடனே, உனக்கு என்ன வாசிக்க தெரியும், வாசித்து காட்டு என்று ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்தார். நான் வாசித்து காட்டினேன். மிகவும் சிக்கலான ஒன்றை வாசிக்க சொன்னார். அதையும் நான் எளிதாக வாசித்து காட்டினேன். உடனே என்னை கட்டி அணைத்து என் நெற்றியிலே ஒரு முத்தமிட்டார். இது சாதாரண முத்தம் அல்ல, இது என்னுடைய குருவானவர் நான் பன்னிரண்டு வயதாய் இருக்கும்போது எனக்கு கொடுத்த முத்தம். அவருக்கு அவருடைய குருவானவரான பீத்தோவனின் மாணவர் எனது குரு பதினோரு வயதாய் இருக்கும்போது அவருடைய இசைத்திறனை கண்டு அவருக்கு ஆசீர்வதித்து கொடுத்த முத்தம். அதை என்னுடைய குருவானவர் பெற்றுக்கொண்டு எனக்கு கொடுத்தார். கொடுத்து இசை பாரம்பரியத்தை நீ தொடர்ந்து காப்பாற்றி வருவாய் என்று வாழ்த்தினார். எங்களுடைய அதே இசை பாரம்பரியத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பதினைந்து வயது வாலிபனை, அதாவது என்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது வயதிலே அப்படிப்பட்டவனை கண்டு அவனுக்கு நெற்றியிலே முத்தமிட்டேன். இன்றைக்கு இந்த மூன்று வருடங்களிலே சிறந்த இசைத்திறனை வெளிப்படுத்தி வருகிறான். பிற்காலத்திலே அவனும் பீத்தோவனின் இசையை தொடர்ந்து கொண்டு செல்கிறவனாக இருப்பான் என்று சொன்னார். ஆம், ஆதி முதல் கர்த்தருக்கு ஆராதனை செய்து வருவது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். சந்ததி சந்ததியாக கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது அவருக்கென்று வாழுகிற ஒரு விசுவாசம். அது பாராட்டப்படத்தக்க ஒன்று. அது என்றென்றைக்கும் தலைமுறை தலைமுறையாய் பரவுகிற ஒன்று. பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய ஊழியத்தை சுமந்து செல்லக்கூடிய ஒரு வாலிபனை கண்டார். ஊழிய பொறுப்புகளை ஒப்படைத்தார். தொடர்ந்து அவன் அந்த ஊழியத்தை செய்யும்படிக்கு உற்சாகம் அளித்து அவனுக்கு ரெண்டு கடிதங்களும் எழுதினார். அதிலே அவர் பாராட்டுகிற வார்த்தைகளை பாருங்கள். ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் நாலிலிருந்து ஆறு. உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால் தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனியக்கியாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. நான் உன்மேல் என் கைகளை வைத்ததனால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். ஆம், நீ பெற்றுக்கொண்டிருக்கிற விசுவாசம் லேசானது அல்ல. இது உன் பாட்டி, உன் தாய், அதன் பிறகு உனக்குள்ளே இருக்கிற ஒரு மிகப்பெரிய விசுவாசம். இந்த விசுவாசத்தினாலே நீ கர்த்தருடைய வரங்களை பெற்றுக்கொள்ளுகிறாய். நான் உன் மீது கைகளை வைத்ததனால் நீ பெற்றுக்கொண்ட வரத்தை அனல் மூட்டி எழுப்பிவிடு, அசதியாயிராதே என்று சொல்லி அவரை பாராட்டுகின்றார். நாம் இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு கூட்டமாக நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த விலை பெரிது. விக்கிரக ஆராதனை தேசத்திலே கர்த்தரை ஏற்றுக்கொண்டதனால பரிகசிக்கப்பட்டார்கள், ஓரங்கட்டப்பட்டார்கள், ஊரை விட்டு விலக்கி வைக்கப்பட்டார்கள். அப்படியும் விடாப்படியாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர்களை சந்ததிகளாக நாம் உருவாகி இருக்கிறோம். நாம் கிருபைக்குரியவர்களாக பிறந்திருக்கின்றோம். இது சந்ததி சந்ததியாக நமக்கு கிடைத்திருக்கிறது. நமக்கு பிறகு நமது சந்ததிக்கும் இந்த கிருபை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு நாம் அவர்களை வளர்க்க வேண்டும். நமது சந்ததியை கர்த்தருக்குரியவர்களாக காப்பாற்றுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.